ஸ்ரீ குருபியூ நக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று தேய்பிரை பஞ்சமி நாம் வாராகி அன்னையை வணங்கலாம் இதனால் தீராத நோய்கள் கடன் பிரச்சனை உறவுகளின் பிரச்சனை திருமண தடை குழந்தை தாமதம் வழக்குகளின் பிரச்சனை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவை விலகி நமக்கு நல்ல வழிபிறக்க அருள் புரிவாள் அன்னை வாராகி நாம இப்போ ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் ஸ்ரீ வாராகி அம்மன் நூத்தி எட்டு போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி அம்மையே வாராகி போற்றி போற்றி ஆதியே சூழியே போற்றி போற்றி இன்னல்களை தீர்ப்பவளை போற்றி போற்றி எடுல்ல நாயகி போற்றி போற்றி உமையவளே சக்தியே போற்றி போற்றி உள்வினை தீர்ப்பவளே போற்றி போற்றி என் குல தெய்வமே போற்றி போற்றி ஏகாந்த நாயகி போற்றி போற்றி ஐயம் தீர்ப்பவளை போற்றி போற்றி ஒப்பிலா மாமணியே போற்றி போற்றி ஓம் காரணாயகியே போற்றி போற்றி ஔஷதம் நீயே போற்றி போற்றி ஔஷதம் நீயே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி वारि अन्ने वलं यावम् तरुपळे नारिलि मनोन्मो काली भयङ्करि कनगमणिरमे விஷ்ணுவின் அம்சமே போற்றி போற்றி வினையாவும் தீர்ப்பவளை போற்றி போற்றி பாலாம்பிகையே போற்றி பக்தரை காப்பவளே போற்றி போற்றி புதுமலர் தேனே போற்றி போற்றி புனிதமாய் நின்றவளே போற்றி போற்றி புவனேஸ்வரி தாயே போற்றி போற்றி புவனங்கள் ஆழ்பளை போற்றி போற்றி புவனங்கள் ஆழ்பவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி சிம்மவாகினியே போற்றி போற்றி சீர்மிகும் தெய்வமே போற்றி போற்றி சிலையான தெய்வமே போற்றி போற்றி சிரம் தாழ்த்தி வணங்கினோம் போற்றி போற்றி அன்னையே போற்றி போற்றி உலகாளும் அன்னையே போற்றி போற்றி ஸ்ரீ சத்யநாயகி போற்றி போற்றி சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி போற்றி चतुरमराई नायगिये पोत्री पोत्री शंकरी सांबविये पोत्री पोत्री शिवशक्ति अन्नये पोत्री पोत्री श्रीशक्ति गौरिये पोत्री पोत्री श्रीशक्ति गौरिये पोत्री पोत्री वारாகி अन्नये पोत्री पोत्री वालम्यावम तरबवले पोत्री पोत्री வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம்யா붐 தருபவளே போற்றி போற்றி பழிபாவம் தீர்பவளே போற்றி போற்றி பச்சை நிரதவளே போற்றி போற்றி பார்ப்புகulum அம்பிகையே போற்றி போற்றி பரமேশ্বরী சக்தி போற்றி போற்றி நாயகியே போற்றி போற்றி என் கர்மவினை தீர்ப்பவளே போற்றி போற்றி குங்கும நாயகியே போற்றி போற்றி குளம் காக்க வந்தவளே போற்றி போற்றி எட்டு கரம் கொண்டவளே போற்றி போற்றி எதிர்வினை அருப்பாயே போற்றி போற்றி நவகோணநாயகியே போற்றி போற்றி நன்மையினை தருபவளே போற்றி போற்றி நன்மையினை தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி വളം യാവും തരുപളി പോറ്റി പോ പഞ്ചമുഖ നായകി പോറ്റി പോറ്റി പാരാളും ദൈവമേ പോറ്റി പോ फ्रितर नायकिये पोट्री पोट्री ऋणविमोचन देवी पोट्री पोट्री अल्लल्द गलै तीर्पवले पोट्री, पोट्री पोट्री नीये पोट्री पोट्री பெரு சக்தி போற்றி போற்றி பெரிய நாயகியே போற்றி போற்றி தஞ்சையின் நாயகியே போற்றி போற்றி தரணியை ஆள்பவளை போற்றி போற்றி தரணியை ஆள்பவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வைரமணி நாயகி போற்றி போற்றி மாணிக்க மலையரசி போற்றி போற்றி முத்தே பவளமே போற்றி போற்றி சேனாபதி தாயே போற்றி போற்றி

கண்ட தெய்வமே போற்றி போற்றி காத்தியாயனி தேவி போற்றி போற்றி ஞான சுடரே போற்றி போற்றி தன்னிகரில்லா தெய்வம் போற்றி போற்றி ல்லா தெய்வம் போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி நவரத்னநாயகி போற்றி போற்றி நவராத்திரி தேவியே போற்றி போற்றி நீலமணி நாயகியை போற்றி போற்றி நீலகண்டன் தேவி போற்றி போற்றி நீலாயதாக்ஷியே போற்றி போற்றி நித்த முனை வணங்கினோம் போற்றி போற்றி நிழலாக வருவாய் போற்றி போற்றி நின்பாத கமலங் போற்றி போற்றி கலிகால நாயகிய போற்றி போற்றி கவலைகளை தீர்ப்பாய் போற்றி போற்றி திரிபுர நாயகிய போற்றி போற்றி தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி பலம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி பலம் யாவும் தருபவளை போற்றி போற்றி அச்சம் தவிர்ப்பாய் போற்றி போற்றி ஆளாள சுந்தரியை போற்றி போற்றி அந்தரி துரந்தரி போற்றி போற்றி அபயமமா அபயம் போற்றி போற்றி

போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி தாமரை திருவடியே போற்றி போற்றி தர்மத்தை காப்பவளே போற்றி போற்றி வித்தகிய வீரமே போற்றி போற்றி விதி மாற்றும் நாயகியே போற்றி போற்றி செங்கதிர் நாயகியே போற்றி போற்றி செல்வமும் தருவாய் போற்றி போற்றி கலப்பை கொண்டவளே போற்றி போற்றி விவசாயம் காப்பவளே போற்றி போற்றி நெல்மணி நாயகி போற்றி போற்றி உண்மத்த பைரவியை போற்றி போற்றி குளம் காக்கும் தேவியே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி